இது சோழியம்மனுடைய எந்திரம் இதை வந்து ஒரு மரப்பலகையில் போடணும் மரம் இல்லாட்டி இதான் மரப்பலகை அந்த மரப்பலகையில் இதை கீறி அதை போட்டு நம்ம பூஜை பண்ணும்போது இதை வச்சு பண்ணிக்கிறேன் எந்திரத்தில் போடக்கூடாது தகடு இதெல்லாம் இது பலகையில் போடக்கூடியது மரப்பலகையில் போடணும் மரப்பகலில் போடக்கூடிய எந்திரம் மரப்பலகை இதில் சதுரம் திரை முக்கோணம் அறுகோணம் வட்டம் இதில் வந்து நாலு சுழல் இங்கே இங்கே ஒரு அஞ்சு சுழல் இது கிரீம் கிளியும் சவும் மவும் அவும் குமட் சுவாகம் சூழியம்மா மச்சபுரி. சர்வபுரி. வசி வசி அந்த சொல்லி நம்ம மந்திரத்தை சொல்லிவிட்டு இதை மரக்கொள்ளையில் வச்சுட்டு அது பிரசனம் போட்டாலும் சரி குறி சொன்னாலும் சரி குறி அப்படியே நாக்களை இங்கே உட்காரும் இங்கே உட்காந்து நம்ம மேலே வரும் அப்படியே இறங்கி அம்மன் இறங்கி அந்த எந்திரத்தில் இறங்குவாங்க இறங்கி நம்ம மேலே அருளை இறங்கி நாக்கிலையோ இதிலேயே நமக்கு சொல்ல ஆரம்பிச்சு குறி குறிக்கி குறி தேவை இதை எழுதிக்கோங்க தெரிய இருக்கல ஒரு சதுர பழகையில் போடுங்க சதுர பழகையில் இந்த கீரி அந்த சதுர பழகையே ஒரு வீடாக இருக்கும் வாசலாக இருக்கும் இது தனி வந்து வாசலில் வைக்க வேண்டியதுங்க சதுர பலகையில் போட்டு இதை இதில் எழுதி நம்ம பிரசனமும் சோழியை பண்ணும்போது நம்ம முத்து போட்டு சோழி போட்டு பார்த்துக்கலாம் குருக்கி குரு பார்க்கும்போதும் அருள் வாக்கு சொல்லும் போது இதை வச்சிக்கிட்டால் மிகப்பெரிய சக்தி நம்ம மேலே இருக்கணும் எந்த தெய்வத்தை வளர்க்குறோம் அந்த தெய்வத்தை நமக்கு அழைச்சி கொண்டு வந்துருவாங்க அந்த மாதிரி முக்கியமான இதை எழுதிக்குங்க சும்மா மெலிச்சம் அந்த அளவுக்கு டக்குனம் சதுரம்னாலே இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க சதுரமாக நாம் போட்டு அது தக்கன குரிக்கிறேங்க சரி எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு ஆறு இந்த மாதிரி சரி